இன்று முதல் 3 நாட்கள் அதிகமாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் சுற்றுலா பயணிகள் நீலகிரி மாவட்டத்திற்கு வருவதை தவிர்க்க வேண்டும் என்று நீலகிரி மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கூறிய அவர், நீலகிரி மாவட்டத்தில் இன்று முதல் வருகின்ற 20ஆம் தேதி வரை 3 நாட்கள் கனமழை பெய்வதற்கான ஆரஞ்சு எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். மழையின் போது மாவட்டத்தில் உள்ள அபாயகரமான பகுதிகள், மழைநீர் பாதிப்புகள் ஏற்படும் இடங்கள், சாலைகள் சேதமடையும் பகுதிகள், கனமழை பெய்தால் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாமல் தற்காத்துக் கொள்வது மற்றும் பாதிப்புகள் ஏற்படும் பட்சத்தில் உடனடியாக நிவாரணப் பணிகள் மேற்கொள்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தெரிவித்த அவர், மழை வெள்ள பாதிப்புகளை எதிர்கொள்ள 3500 முன்களப்பணியாளர்களும் 2000 தன்னார்வலர்களும் தீயணைப்புத்துறை சார்பாக சுமார் 25 வாகனங்களும் 100 பொக்லைன் இயந்திரங்களும் 25,000 மணல் மூட்டைகளும் சுகாதாரத்துறை சார்பாக மருத்துவர்கள் உள்பட பணியாளர்கள் தயார் நிலையில் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இன்று முதல் 3 நாட்கள் அதிகமாக மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதால் சுற்றுலா பயணிகள் நீலகிரி மாவட்டத்திற்கு வருவதை தவிர்க்க வேண்டும் என்று கூறிய அவர், அப்படியே அவர்கள் வந்தாலும் பாதுகாப்பாக வர வேண்டும் என்றும், இந்த 3 நாட்கள் சுற்றுலா பயணிகள் நீலகிரிக்கு வந்தாலும் அவர்கள் பாதுகாப்பு கருதி மாவட்ட நிர்வாகம் சார்பில் தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.